வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஆறு மணி நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்திகள். வரக்கூடிய எட்டாம் தேதி இரவு டெல்டா மாவட்டங்களில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் தொடக்கி ஒன்பதாம் தேதி மதியத்திற்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடங்கி ஒன்பதாம் தேதி மாலை இரவு வலுவான ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி ஒன்பது பிற்பகலில் இருந்து பனிரெண்டாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்த போகிறது வரக்கூடிய நிகழ்வு. நினைவுபடுத்த விரும்புகிறேன், இந்த நிகழ்வை தான் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்தது. வந்து வந்து திரும்பிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வரும் என்று சொன்னோம், வர இருக்கிறது. ஒரு சுமத்ரா தீவிலிருந்து ஒரு அம்புக்குறியாக காட்டப்பட்டு இலங்கை மற்றும் தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் நோக்கி செல்லும் என்று சொல்லியிருந்தோம். அந்த நிகழ்வு இது. அதாவது முன்னேறி வர வேண்டியது, அப்பிறகு அடுத்த நிகழ்வோடு இணைவதற்கு பின்னோக்கி போய் வந்துட்டே இருந்துச்சு. இப்போ கண்டிப்பாக முன்னேறி வந்து கரை கடக்கும் என்று சொன்னோம். அதே போல கரை கடக்க போகிறது. இலங்கை கடந்து இலங்கையிலிருந்து தமிழ்நாடு கடக்காமல் தென் தமிழ்நாட்டின் கடலோரம் ஒட்டியே, குமரிக்கடல் ஒட்டியே அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு வலுவான மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு வியப்பூட்டும் மழைப்பொழிவாக இருக்கும். அதாவது இது ஐப்பசியா, கார்த்திகையா அல்லது மார்கழியா, இப்படி தை பிறக்க போகிற நேரத்தில் இப்படி மழை பெய்கிறது என்கின்ற ஒரு வியப்போட பார்க்க போகிற மழை. உண்மை கன மிக கன மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கிடைக்கும். கன மிக கன மழைப்பொழிவு உறுதியாக டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கிடைக்கும். டெல்டா மட்டும் இல்லைங்க, திருவள்ளூரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்பு. கடலூரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இடங்கள்ல மிக கனமழை வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக மழை, கனமழை, மிக கனமழை, நீர்தேங்கும் மழை. இதுல அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். அறுவடைக்கு நிறைய இடங்களை நான் பார்த்துட்டு வந்தேன். அறுவடைக்கு தயாராக இருக்கு, பச்சை இருக்கு, முதிரவில்லை. அடிக்கிற அடிக்கிற காற்றின் காரணமாக சாய்ந்து வேற கிடக்கு. ஆகவே ஒரு வேதனையான விஷயம்தான் இப்போ அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் மழை இது.
ஆக இந்த மழைப்பொழிவு உறுதியாக வலுவாக பலத்த மழையாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், அதையும் தாண்டி பெங்களூருக்கும், ஆந்திர எல்லையோரம் அதையும் தாண்டி திருப்பதிக்கும், திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், ஈரோடு, நீலகிரி வரைக்கும். ஆனால் நம்பர் ஒன் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை. அதுவும் வலுவாக வந்து ஏறப்போகிற நேரத்தில், இலங்கையில் வந்து வலுவாக ஏறப்போகிற நேரத்தில் நன்றாக குவித்து கொட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி குவித்து கொட்டக்கூடிய நாள் ஒன்பதாம் தேதி மாலை இரவு, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி. ஆக மெல்ல வந்து மெல்ல முன்னேறி மெல்ல கடந்து மெல்ல இலங்கையின் தெற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவில் இறங்கி பிறகு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. பதிமூன்றாம் தேதி வரை மழை இருக்கும். ஒன்பது எட்டு இரவிலிருந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு இந்த நாட்கள் கன மிகன மழைப்பொழிவு நாட்கள். இதுல ஒன்பது இரவிலிருந்து பதினொன்று இரவு வரைக்கும், பத்து இரவு ஒரு நாள், பதினொன்று இரவு வரைக்கும் ரெண்டு நாள், டூ டேஸ் கண்டினியூவா மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. தொடர்ச்சியான மழைப்பொழிவு, இடைநில்லா மழைப்பொழிவாக கூட இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நான் ஸ்டாப் ரெயின் கண்டினியூவா பெஞ்சிட்டே இருக்கும், தூரிட்டே இருக்கும், தொடர்ந்து பெய்துட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு கூட பல மணி நேரங்கள் நீடிக்கும். அதாவது ஒரு நாள் முழுவதும் கொஞ்சம் கனமாகவே பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு நாள் தொடர் மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த மழை இருக்கும். பனிரெண்டாம் தேதி வரை கனமழையாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையுடன் இருக்கும். பதினாலாம் தேதி கூட தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு காணப்படும். போகி பண்டிகை அன்றைக்கு கூட மழை வானிலை இருக்கு. ஆக இந்த மழை உறுதியாக டெல்டா மாவட்டங்களினுடைய நீர் தேவையை, அதாவது பாசன வசதி பெற முடியாத இடத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நெல் தானியங்களுக்கு, இந்த நெல் நெற்பயிர்களுக்கு இந்த மழை கடுமையான வரப்பிரசாதம் கண்டிப்பாக. இதுல டெல்டாவின் உள்பகுதிகளில் முன்கூட்டியே விவசாயத்தை தொடக்கியவர்கள், நம்ம சொல்லியிருந்தோம் பொங்கலுக்கு மழை இருக்கு, பொங்கலுக்கு மழை இருக்கு, கொஞ்சம் வயது கூட உள்ள நாற்றை நடுங்க, வயது கூட உள்ள நெல் தானியங்களை விதைங்கன்னு சொல்லிட்டே இருந்தோம். கேட்கவே இல்லை. இப்போ அறுவடை இப்போ வர்றது, இப்போ இந்த பொங்கல் நேரத்தில் வரக்கூடிய அறுவடையை பாதிக்கக்கூடிய மழையாகத்தான் தெரிகிறது. நான் இன்றைக்கு பயணம் செய்த பொழுது ஒரு சில இடங்கள்ல பார்த்தேன். ஒரு சில இடங்கள் நான் பரவலாகவே பெரும்பாலான இடங்கள்ல கரை சரியாக பொங்கல் நாளிலும் பொங்கலுக்கு முன்பும் அறுவடை வருகிறது. சில இடங்கள்ல இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல சரியாக அந்த மழை தொடங்கக்கூடிய நாட்கள்ல அறுவடை வரக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் இப்ப அடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்றால சாய்ந்து வேற கிடக்கு, தரையோட படுத்து கிடக்கு.
ஆக இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அச்சுறுத்தல் தான். ஆனால் நம்முடைய வானிலை அறிக்கையில் அவர்கள் கேட்டார்களா என்று தெரியவில்லை. சில இடங்கள்ல அறுவடை செய்யலாம். அதாவது விழுந்து கிடக்கூடிய தானியங்கள் பெருசா ஒன்றும் பச்சை இல்லை, அறுவடைக்கு இப்ப தயாராயிடுச்சு. ஏனோ தெரியல அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. ஒன்பதாம் தேதி மழை பெய்ய போகிறதுன்னு அவர்களுக்கு தெரியுமோ தெரியல தெரியல அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. ஆகவே தகவல் இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தால், இல்லைன்னா இந்த அறிக்கையை ஃபார்வர்ட் செய்யுங்கள். ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இதுல நாலு நாளும் கனமழை இருக்கு, ரெண்டு நாள் தொடர் மழை இருக்கு, இதுல ஒரு நாள் மிக கனமழை பொழிவு கூட இருக்கு. மழை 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 நிறைய மழை இருக்கு. குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் உள்ளே திண்டுக்கல் உட்பட தென் மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே எல்லா மாவட்டங்களுக்கும் நிறைய மழை இருக்கு. சென்னைக்கும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் எல்லாமே கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நிறைய. கர்நாடக எல்லையோரத்துக்கு பாதிப்பில்லாத மழை, கனமழை. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்துக்கு நிறைய அங்கேயும் நல்ல மழை பொழிவு இருக்கும். ஆகவே நல்ல மழை இருக்கிறது, காத்திருங்கள். இதுல அறுவடை விவசாயிகளுக்கு நீங்க வானிலை அறிக்கை நிச்சயம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா விவசாயம் செய்கிறவர்கள் வானிலை முக்கியம் என்பது அவர்களுக்கு அறவே தெரியல, கொஞ்சம் கூட இல்லை. இந்த மழை பெய்யவா போகுது, பனி பெய்யுது, மழை வராது, மார்கழியில மழையா பெய்ய போகுது, பொங்கல் வந்துருச்சு மழையா பெய்ய போகுதுன்னு அவர்களுடைய தனியான ஒரு கணிப்பு. கண்டிப்பா இது பெய்யும் பெய்யும் பெய்யும். ஜனவரி பொங்கல்ல மழை இருக்கு, பொங்கலுக்கு முன்னாடி கூட இருக்கலாம், பொங்கல்ல இடைவெளி கூட இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஜனவரியில நிறைய மழை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கோம். இந்த மழை மட்டும் இல்ல, அதாவது வரக்கூடிய ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் தேதி மழை பொழிவுக்கு அடுத்து பொங்கலுக்கு இடைவெளி விட்டு மீண்டும் பதினேழாம் தேதி அடுத்த நிகழ்வு வருது. பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு பதினேழு வரலன்னா பதினெட்டாம் தேதி வரும். ஒரு நாள் லேட்டா பத்தொன்பதாம் தேதி வந்தாலும் அதிலிருந்து நாலு நாள் பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இப்படி அதிலிருந்து ஒரு நான்கு நாள் நல்ல மழை இருக்கு. ஆகவே கண்டிப்பாக இந்த வரக்கூடிய ஒன்பது நிகழ்வு நிச்சயமாக வலுவானது, வலுவான மழை. அறுவடை விவசாயிகளே, நீங்கள் சரியாக திட்டமிட்டு விழுந்து கிடக்கக்கூடிய நெல் தானியங்களுக்கு நீங்கள் பக்குவம் அடைந்து விட்டால், முதிர்ந்து விட்டால் அறுவடை செய்யணும். இல்லைன்னா சற்று அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.